ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர்நூன் vlog தான் நம்ம பார்க்க போகிறோம். வேலையெல்லாம் முடிச்சாச்சு. முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து என் பையனுக்கு 12 o'clockலாம் விட்டுருவாங்க. மதியானம் என்ன செய்கிறோன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரைஸ் வந்து குக்கரில் கழுவி வச்சுருக்கேன். அது கொஞ்ச நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் முட்டை வேகிறதுக்காக 3 முட்டை வந்து ஒரு பாத்திரத்தில் வச்சுருக்கேன். காலையில் வந்து அவரைக்காய் போட்டு, அவரைக்காய் நுக்கல் போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். அதுவுமே இருக்குது. இப்போ இதை வச்சு தான் நான் மத்தியானம் வந்து சாதம் வடித்து முட்டை ஃப்ரை பண்ணி சாப்பிட போகிறோம். இப்போ சாம்பார் வந்து ஒரு பக்கம் சூடு பண்ணிக்கலாம். இன்னொரு பக்கம் வந்து முட்டை வேகிறதுக்காக கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து நான் வந்து முட்டை வந்து பாயில் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து எப்போவுமே வந்து குடிக்கிறதுக்கு பாட்டிலில் வந்து ஒரு 2-3 கேன் பிடிச்சி வச்சுருவேன். இப்போ அதுவுமே வந்து பிடிச்சி வச்சுட்டு வேர்க்கடலை காலியாகிட்டு இருந்துச்சு, அதுவுமே வாங்கிட்டு வந்தாச்சு. அதை ஒரு அந்த பாக்ஸில் கொட்டிடலான்னு சொல்லிட்டு கவர்லேருந்து பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை போட்டுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பச்சை வேர்க்கடலை, இது ஃப்ரை பண்ணது கிடையாது. எனக்கு எப்பப்போ வேணுமோ அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரை பண்ணி சட்னிக்கு எல்லாத்துக்குமே எடுத்துக்குவேன். இது ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். முட்டை வேகட்டும். சாம்பார் வந்து சூடு பண்ண வச்சுருக்கேன். அரிசியுமே வந்து ஊறிட்டுருக்கு. அதுக்குள்ளே வந்து பாத்திரம்லாம் சேர்ந்துருச்சு. அதனால் வந்து பாத்திரத்தை வந்து கழுவி எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து காலையில் பாத்திரம் வந்து நைட்டு பாத்திரம் காலைல கழுவியாச்சு. காலையில் டிஃபன் எல்லாம் செஞ்சுட்டு அதை வந்து கழுவவே இல்லை. குட்டீஸ் இருந்தாலே வந்து பாத்திரம் சேர்ந்துகிட்டே இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஒரு 5 minutes 10 minutes கேப்பில் டக்கு டக்குன்னு பாத்திரத்தை வந்து கழுவி எடுத்துடலாம். ஏன்னா பாப்பா இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா நிறைய பாத்திரம் சேர்ந்துகிட்டே இருக்கும். தண்ணி குடிக்கிறது, அப்புறம் பால் காய்ச்சறது, அது இதுன்னு சொல்லிட்டு. அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் ஒரு நாளைக்கு ஒரு 3 டைம்ஸாவது நான் தேய்ச்சி வச்சுருவேன். இல்லைன்னா வந்து எனக்கு மொத்தமாக சேர்ந்துரும். பாப்பா வச்சுட்டு பாப்பா ஏஞ்சுன்னா தொலைக்க விட மாட்டான். இப்போ வந்து என் பையன் இருக்கிறதுனால பெரிய பையனோட உட்காந்துட்ருக்கான். 2 பேருமே டிவி பார்த்துட்ருக்காங்க. அதுக்குள்ளே இதெல்லாமே நான் கடகடன்னு வாஷ் பண்ணிவிட்டு சமையல் வேலையை முடிக்கணும். நடுவில் நடுவில் வந்து டிஸ்டர்ப் பண்ணுவான். அப்போ வந்து அவனுக்கு எதுனா கொஞ்சம் மிச்சர் இல்லை வந்து ஏதாச்சும் கொஞ்சம் கொடுத்துட்டா அமைதியாக போய் உட்காந்துருவான். இப்போ வந்து நம்ம கடகடன்னு பாத்திரத்தை தேய்ச்சி கழுவி ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சதுக்கப்புறம் நம்ம வந்து வேக வச்சோம் இல்லையா முட்டை, அது என்னாச்சுன்னு பார்க்கலாம். முட்டை வந்து வெந்துருச்சு, ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து அரிசியுமே வந்து ஒரு கால் ஹவர் நல்லா ஊறிடுச்சு. இது வந்து நான் எடுத்துருக்கிறது வந்து பொன்னி புழுங்கல் அரிசி தான். இதை வந்து விசில் விட்டுக்க போகிறேன். ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி தான் நான் ஊற்றிருக்கேன். இது வந்து ரொம்ப மெலிசாக இருக்கும், அதனால் இந்த தண்ணி அளவு போதுமாக இருக்கும். இப்போ அதை வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நல்லா ஒரு 3 விசில் வந்தோடனே குக்கர் ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். அதுக்குள்ளே வந்து முட்டை வெந்திருக்கு இல்லையா, அது ஆறி இருக்கும் கொஞ்சம். அதை வந்து நம்ம தோல் உரித்து ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போது எல்லா முட்டையுமே வந்து நம்ம உரித்து எடுத்துக்கலாம். இதில் வந்து நான் ஒரு முட்டை மட்டும்தான் ஃப்ரை பண்ண போகிறேன். மிச்சம் ரெண்டுமே வந்து பாப்பாவுக்கு ஒன்றும் என் பையனுக்கு ஒன்றும் அப்படியே சாப்பிட்றேன்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து நான் ஒன்று மட்டும்தான் ஃப்ரை பண்ண போகிறேன். அதனால் வந்து இதை உரித்து ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், முட்டை உரித்து எடுத்தாச்சு. இப்போ வந்து அப்போவே வந்து அந்த தோலெல்லாம் நான் வந்து எடுத்து ஒரு பேஸ்கெட்டில் போட்டுட்டு அதையுமே க்ளீனாக வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதுக்கு வந்து ரசத்துக்காக நான் கொஞ்சமாக வந்து புளி சேர்த்து ஊற வைக்க போகிறேன். நம்ம அந்த ரைஸ் ஆகிறதுக்குள்ளே புளி ஊறிடும். அதுக்குள்ளே நம்ம ரசத்துக்கு தேவையான மிளகு சீரகம் வந்து அரைச்சிக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போது இதில் வந்து சேர்த்ததுக்கப்புறம் இது கூட பூண்டு தான் சேர்க்க போகிறோம். இது வந்து அம்மியில் நசுக்கி செய்யும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி ஜாரில் தான் அரைக்க போகிறேன். இப்போ ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துக்கிறேன். துவரம்பருப்பு சேர்த்து கண்டிப்பாக ரசம் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இது வந்து ஒரு சின்ன டிப்புன்னு கூட சொல்லலாம். இது பாருங்கள், அரைச்சி நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டேன். இப்போ வந்து நான் ஒரே ஒரு தக்காளி வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த சென்டரில் இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம இந்த ஜாரோடு சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். தனியாக இருந்தனாலும் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை ரசத்தை மிளகு சீரகத்தை அரைச்சிக்கிறேன். இதை நல்லா பாருங்கள், நைஸாக அரைச்சி ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டேன். இன்னொரு பக்கம் பாப்பாவுக்கு வந்து ரைஸ் கொடுக்க லேட்டாக வரதுனால முட்டையை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி கொஞ்சமாக வந்து சாட் மசாலா போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக வந்து பெப்பர் பவுட்ரு சேர்த்துக்கோங்க. நான் வந்து பெப்பரும் சீரகத்தூளும் தான் சேர்ப்பேன். இப்போது சீரகத்தூள் வந்து காலியாகிடுச்சு, அதனால் கொஞ்சமாக நான் வந்து சாட் மசாலா சேர்த்து இது கூட ஒரு ஸ்பூன் வச்சு கொடுத்துருவேன் பாப்பாவுக்கு. ஏன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு 1/2 அன் ஹவர் ஆகிடும். அதுக்குள்ளே அவனுக்கு கொஞ்சம் ஃபுல்ஃபில்லிங்காக இருக்கும். கூடவே ஒரு பாட்டில் தண்ணியும் கொடுத்தாச்சு. ரைஸுமே ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து இந்த எக் ஃப்ரை வந்து ரெக்கார்ட் பண்ண அது வந்து டெலீட் ஆயிடுச்சு. இதில் நான் என்னெல்லாம் சேர்த்தேன்னு சொல்லிடுறேன். எண்ணெய் சேர்த்து கொஞ்சமாக கடுகு, அதுக்கப்புறம் ஒரு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, முட்டை வந்து நல்லா துண்டு துண்டாக கட் பண்ணி அதில் சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான உப்பு சேர்த்து அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக பெப்பர் தூள், கொத்தமல்லி சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து முட்டை பெரட்டல், இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த ரசத்துக்கும் இந்த முட்டை பெரட்டல் சாம்பாருக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். நம்ம முட்டை வந்து ரெடி ஆயிடுச்சு.
இன்னொரு பக்கம் ரசம் தாளிச்சிடலாம். அதுக்கு வந்து ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் நம்ம கடுகு சேர்க்க போகிறோம். கொஞ்சமாக வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கூடவே வந்து சீரகமும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். நம்ம மிளகு சீரகம் அரைக்கும்போது காஞ்ச மிளகாய் போடலை, அதனால் வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி எடுத்து வாஷ் பண்ணி ஒரு சைடில் வச்சுக்கிறேன். இப்போது பொரிஞ்சு வந்ததும் ஒரு காஞ்ச மிளகாயை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் நம்ம அரைச்ச தக்காளி மிளகு சீரகத்தை ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையுமே இதில் ஊற்றிக்கிறேன். காலையில் சாம்பார் இருந்துச்சுனால இதை அப்படியே வந்து ரசம் வச்சு முட்டையோடு நான் லஞ்ச் வந்து ஃபினிஷ் பண்ணிவிடுவேன். இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா புளி ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அது ஒரு பக்கம் ஊறிட்டுருக்கு. அதுக்கு முன்னாடி இதில் கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எடுத்து வச்ச புளியை நல்லா வந்து கரைச்சிக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது புளி வந்து ஜாஸ்தியாகாது. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி செக் பண்ணிவிட்டு நீங்கள் புளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து கருவேப்பிலையும் சேர்த்துட்றேன். இதில் கூடவே கொத்தமல்லி சேர்த்து கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு உங்களுக்கு தண்ணி எந்த அளவுக்கு வேணுமோ, புளி கம்மியாக இருந்துச்சுன்னா தண்ணி புளி வந்து இந்த சமயத்தில் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து மிச்சம் இருந்த புளியுமே சேர்த்துட்டேன். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து கலந்து விட்டுடலாம். இது கூட கொஞ்சமாக வந்து பெருங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு முறை இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குது. இது வந்து நுர வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நீங்கள் ரசப்பொடி சேர்க்குறதா இருந்தால் நுர வந்ததுக்கப்புறம் ரசப்பொடி சேர்த்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போது நம்ம ரசம் வந்து நல்லா நுரைச்சி வந்துருச்சு. இப்போ இதை வந்து ஒரு கிண்டு கிண்டிட்டு நான் வேறு பாத்திரத்தில் ஊற்றி வைக்கிறேன். நான் கடாயில் செஞ்சதுனால தான் வந்து இன்னொரு பாத்திரத்தில் ஊற்றுறேன். நான் குட்டியாக ஒரு பாத்திரத்தில் தாளிச்சேன்னா அது அதிலே தான் இருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளுடைய ரசம் வந்து சூப்பராக இருக்கும். இது வந்து 2 நாளைக்கு கெட்டே போகாது. மறுநாளுக்கு நீங்கள் லைட்டாக சூட் பண்ணால் மட்டும் போதும். இந்த ரசம் வச்சா வந்து ஒரு நாள்லேயே மேக்ஸிமம் காலி ஆகிடும். அவ்வளோதான், நம்ம ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது ஒரு பிளேட் போட்டு நம்ம எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய லஞ்ச் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாதத்தை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நான் வந்து எப்போவுமே பாத்திரத்தில் தான் சாதம் வடிக்குவேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் டைம் ஆனதுனால நான் குக்கர்லேயே வடிச்சிட்டேன். நான் கூட எப்படி வருமோன்னு பயந்துகிட்டே இருந்தேன். ரொம்பவே சாஃப்டாக உதிரி உதிரியாக ரொம்ப சூப்பராக வந்துச்சு. இதை வந்து நான் கலந்து காட்டுறேன் பாருங்கள். இது வந்து அடியும் பிடிக்கல, ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு பாருங்கள்.
அவ்வளோதாங்க. இதை வந்து நான் வந்து இன்னொரு ஹாட் பாக்ஸில் வந்து மாற்றி வச்சிடுறேன். ஏன்னா வந்து நான் பாப்பாவுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு என் பையனுக்கு சாப்பாடு போட்டு அப்புறமா தான் நான் சாப்பிடுவேன். சரி, கொஞ்சம் சூடாக இருந்தால் நல்லாயிருக்குன்றதுனால ஹாட் பாக்ஸில் வந்து போட்டு வச்சிடலாம். இதுக்கு வந்து நான் ஒரு ஸ்டீல் ஹாட் பாக்ஸ் தான் எடுக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற உங்களுக்கு வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக வரும். இது வந்து ஜென்ரலாக நான் வீட்டில் எப்படி இருப்பேனோ அப்படி தான் நான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். இது வந்து என்னுடைய லைஃப் ஸ்டைல்னே சொல்லலாம். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ இதை வந்து ஒரு ஹாட் பாக்ஸில் போட்டு நம்ம லாக் பண்ணி வச்சிடலாம். இப்போ வந்து என் பையனுக்கு வந்து சாப்பாடு வந்து கொடுத்துடலாம். அவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து ஒரு பிளேட்டில் செஞ்சு வச்ச முட்டை பிரட்டல் வச்சுக்கலாம். எக் ஃப்ரையு கூடவே வந்து வடித்து வச்ச சாதமும் வந்து நம்ம போட்டுக்கலாம். பாப்பா வந்துட்டாலே வந்து நம்ம எதுவுமே வந்து சூடாகவோ டயத்துக்கு சாப்பிட முடியாது. அதனால் முக்கால்வாசி நான் வந்து எப்போவுமே ஹாட் பாக்ஸில் போட மாட்டேன். இன்றைக்கி தான் வந்து போட்டிருக்கேன். சாதமும் போட்டுக்கலாம். இப்போது சாம்பார் வந்து அவரைக்காய் நூக்கல் போட்டு வச்சுருக்க சாம்பார் இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து டிஃபனுக்குமே நல்லாயிருக்கும், ரைஸுக்குமே நல்லாயிருக்கும், களிக்கு வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போது சாம்பார் ஊற்றி இதை முட்டையோடு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டே வேறு லெவல் தாங்க. கண்டிப்பாக வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூடவே வந்து நான் ரசமும் வந்து ஒரு கப்பில் வந்து ஊற்றி எடுத்துக்கிறேன். இது வந்து ரொம்ப காட்டாக இருக்காது, பசங்க இருக்கிறதுனால மீடியமாக தான் இருக்கும். அதே சமயம் டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். இப்போது ரசத்தை வந்து ஒரு கப்பில் ஊற்றி நான் சாதத்தோடு சர்வ் பண்ணி வச்சுக்கிறேன். இவ்வளோதாங்க. இதுதான் வந்து இன்றைக்கி என்னோடய லஞ்ச் விலாக்னே சொல்லலாம், குக்கிங் விலாக்னு சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நான் சாப்பிட போகிறேன். நீங்களும் வந்து போய் சாப்பிடுங்க. உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்றதை மறக்காமல் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது இந்த முட்டையோட ரெடி ஆயிடுச்சு. நான் மறுபடியும் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Bye friends.